கடக ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி, அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து அடுத்த 138 நாட்களுக்கு கடக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது? இப்போ பார்த்தீங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். இப்போ இவர் வக்கரமாகிறார். வக்கரமாகும் போது என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இயல்புக்கு மாறான ஒரு பலனை தரும், பின்னோக்கி நகர்வார். அப்போ இந்த கடக ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் கடகத்திலிருந்து விருச்சகத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். அப்போ வக்கரகதியில் இருக்கும்போது அவர் பாக்கியஸ்தானத்திலையும் வேலை செய்வார், அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்திலையும் வேலை செய்வார். அப்போ கடக ராசி என்பவர்களுக்கு இந்த வக்கர சனி எந்த மாதிரி யோக பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுக்கும், சில நல்லதையும் கொடுக்கும். நம்ம என்ன நல்லதுன்னு நினைக்கிறோம், கஷ்டம் வரும்போது அதை ஏற்றுக்க மாட்டோம், நல்லது நடக்கும்போது அதை என்ஜாய் பண்ணுறோம். அப்போ இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்த 138 நாட்கள் கண்டிப்பாக இருக்குது. இப்போ கடகராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருட காலமாக அந்த அஷ்டம சனியில் நிறைய பாதிப்புகள், கடன் பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், உடல் சம்பந்தமான பாதிப்பு, உடலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன், ஒரு ஆக்சிடென்ட்டு, உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறது, மருத்துவ செலவுகள், தொடர்ந்து குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் மருத்துவ செலவுகள், நிறைய பேருக்கு கடன் பிரச்சனையோட அளவு அதிகமாக இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் பிரச்சனை, வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பிஸ்னஸே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இருந்தது. அந்த நிலை மாறி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கீங்க. ஆனால் அடுத்த 138 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களே, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பின்னோக்கி நகர்வார். அப்போ அந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்து வேலையும் செய்வார். அப்போ என்ன பண்ணணும், அடுத்த 138 நாட்கள் கடகராசி அன்பர்கள் உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சார் எனக்கு பிபி இருக்குது, கண்டினியூஸாக டாக்டர் ஃபாலோ பண்ணணும். சுகர் இருக்குது, உடம்பை நல்லா பார்த்துக்கணும், டயட்டை மெயின்டைன் பண்ணணும். இல்லை வேறு ஏதோ உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா டாக்டரை செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உடல் ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு முக்கியமாக தேவை. அதுவும் கடகராசி என்பவர்களுக்கு அந்த உடம்பு ஆரோக்கியம் போனதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு மன வருத்தம், ஐயோ நம்ம இப்படி ஆயிட்டுமே, நல்லா இருந்தாலும் இப்படி படுக்க வச்சிருச்சு அப்படின்னு ஒரு எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பிஸ்னஸில் ஸ்லோ டவுன் ஆகிருப்பீங்க, வேலை பார்க்குற இடத்துல ஸ்லோ டவுன் ஆகிருப்பீங்க, எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். அதே போல் அடுத்த ஒரு 5 மாதங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனம். இந்த 138 நாட்கள் வேலையில் கடுமையான நெருக்கடியான காலகட்டம்.
அந்த கடுமையான நெருக்கடியான காலகட்டம் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அவமானங்கள், ஒரு கெட்ட பெயர், ஒரு அவப்பெயர் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு இடம் கொடுக்காம கொஞ்சம் பார்த்து நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா சேஃப்டி. கிரகம் எப்படியும் ஏதாவது ஒரு வேலையை செய்ய தான் போகுது. ஆனாலும் ஒரு மனிதனாகப்பட்டவன் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் உங்களுடைய தெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாக கண்டிப்பாக அந்த பிரச்சனைலேருந்து வெளில வரலாம். வேலை இல்லாதவர்கள் தயவு செய்து ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்துருங்க. எனக்கு அந்த வேலை தான் கிடைக்கணும், எனக்கு இந்த பொசிஷனில் தான் வேலை செய்வேன், எனக்கு பழைய மாதிரி சம்பளம் தான் போவேன்னு நினச்சிங்கன்னா அடுத்த ஒரு 5 மாதத்துக்கு வேலை இல்லாத நிலைமை தொடரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதனால் வேலைக்கு சேரக்கூடிய நபர்கள் ஒரு வேலையை எடுத்துக்கங்க. இந்த 5 மாதம் கடந்ததுக்கப்புறம் நார்மலாகிடும். சனி பகவான் திருப்பி பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது திருப்பி ஒரு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாமே வரும். வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறிடும். அது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதே போல் கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் நிறைய பேருக்கு பிரிவினைலாம் சில காலகட்டத்தில் ஆயிருக்கு. சில பேர்லாம் என்னென்னா 10 வருஷம் வாழ்ந்தவங்க, 15 வருஷம் வாழ்ந்தவங்களாம் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை அஷ்டம சனியில் நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை இருக்குன்னா அதை பெரிதாக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் போய் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு வரனை பார்ப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு எல்லாருக்குமே ஒரு வரன் பார்க்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நல்லா படித்த பொண்ணாக இருக்கணும், நல்லா வேலை பார்க்குற பையனாக இருக்கணும், நல்லா வசதியாக இருக்கணும். அந்த எதிர்பார்ப்புகளை ஏதாவது ஒரு குறைபாடு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், அடுத்த 138 நாட்கள் நீங்கள் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாதகத்தை பார்த்துட்டு வரன் சேருங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை ஃபேமிலியை விசாரிச்சுட்டு திருமணம் செய்வது சிறப்பு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே கல்யாணத்தை நடத்திடுங்க, லேட் பண்ணாதீங்க. நிறைய கடகராசியில் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்னா திருமணம்லாம் ஃபிக்ஸ் ஆகி சில பேர் நிற்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு. வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும். கடந்த காலகட்டத்தில் சில பேருக்குலாம் நடந்துருக்கு, சில பேர்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா கடக ராசி என்பவர்களுக்கு இந்த வக்கர சனி வெளிநாடு வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார். அதுதான் ஒரு பெரிய விசேஷம். யாரெல்லாம் கடகராசி வெளிநாடு போகிறோன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கடகராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் கொடுக்க போறாரு. நீங்கள் எனக்கு கிடைக்கவே இல்லை சார், நான் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணேன் சார், ஒரு மார்க்கில் போயிடுச்சு சார், அரை மார்க்கில் போயிடுச்சுன்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டிலே வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பீங்க, முடிச்சுட்டு வேலை இல்லாமல் சில பேர்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். என்னென்னா நீங்கள் எதிர்பார்க்க சம்பளம் கிடைக்காது, அது நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை தேடினா சேஃப். சார் நான் வெளிநாட்டிலே இருக்கேன், 10 வருஷமாக இருக்கேன், 20 வருஷமாக இருக்கேன், எனக்கு வேலை போயிடுச்சு, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வேலை போயிடுச்சு, இப்போ நான் வேலை தேடிட்டு இருக்கேன்னா வேலை தேடுங்க. நீங்கள் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் தேடுங்க.
நீங்கள் அந்த சம்பளம் தான் வேணும், எனக்கு இந்த பொசிஷன் கொடுத்தா தான் போவேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு குறைவு. முதல்ல வேலையை எடுத்துங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இல்லை சார் எனக்கு வேலை வாய்ப்பே கிடைக்கல, ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் கிடைக்கலன்னா நீங்கள் ஊர் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைச்சிரும். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் சில நல்ல விஷயங்கள் என்னென்னா, வராத பணம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. அந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம்னு எல்லாரும் என்ன கேட்பாங்க, லாட்ரி விழுமா, நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, நான் வேற எங்கேயாவது பணம் கொடுத்தா டபுளாக வருமா, இப்படி போய் மாட்டிக்காதீங்க தயவுசெய்து. ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி, இந்த லாட்ரி யோகத்துக்கெல்லாம் ஜாதகத்தில் சில பிராப்தம் இருக்கணும். அந்த பிராப்தம் தான் நடக்கும். அதெல்லாம் பார்க்காம நீங்கள் பாட்டு எல்லாம் பண்ணிட்டு நிறைய கடகராசி என்பவர்கள் இந்த விஷயத்தில் ஏமாந்தாலும் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி விஷயத்தில் லாபம் வராது. வர வேண்டிய பணம் இருக்குது, எனக்கு வராமல் இருக்குது சார் அப்படின்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த திருப்பி வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வரவே வராதுன்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் வரக்கூடிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக இந்த சனி பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. மொத்தத்தில் கடகராசி அன்பர்கள் இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அடுத்த 138 நாட்கள் கொஞ்சம் கவனம். எதில் கவனம்? உடல் நலத்தில் கவனம். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குது, மிக மிக முக்கியம். அதில் டவுட்டே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. கடன் அதிகமாக வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. நீங்கள் பேங்க் லோன் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா 5 மாதம் தான், ஒரு 138 நாள்லாம் அவ்வளோதான் வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதில் பெருசாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுவே நீங்கள் வந்து அதிக வட்டிக்கு வாங்கிட்டு நான் அடுத்த மாதம் தரேன், அதுக்கு அடுத்த மாதம் தரேன்னா உங்களால் கொடுக்க முடியாது. அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நல்ல யோகத்தை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன தெய்வ வழிபாடு பண்ணால் இதில் மாட்டாமல் இருக்கலாம் சார் அப்படின்னு கேட்டால், கடகராசி அன்பர்கள் பக்கத்தில் ஏதாவது சிவன் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே சிவபெருமானுக்கு டெய்லி ஒரு 5 நல்லெண்ணெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. இல்லை சிவன் கோயிலே இல்லை சார் அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலில், அரச மரத்துக்கு இருக்க விநாயகர் கோயிலில் வழிபாடு செய்வது, தினசரி வழிபாடு செய்வது, தினசரி போய் அந்த சாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு உங்கள் வேலையை பார்க்கறது இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் சிறப்பான பலனை கண்டிப்பாக தரும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நன்மைகளும் தீமைகளும் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்துல கோச்சாரத்தை பார்க்கும்போது தசா புத்தி அப்படின்றது சேர்த்து பார்ப்போம். ஒரு ஜோதிடராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது தான் ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம ஒரு நாள் 2 நாள் டைம் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால தான் அப்போ பார்க்கும்போது உங்களுடைய தசா புத்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ராகு திசை, சில பேருக்கு கேது திசை, சில பேருக்கு புதன் திசை, இது மாதிரி இருக்கக்கூடிய தசா புத்திகள்லாம் பார்த்தீங்கன்னா கடன், பிரிவினை பிரச்சனைகளை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் நோட்டில் எழுதி தர மாதிரி 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி, எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாமானா எல்லாரும் ஜோதிடம் படிக்கலாம். காரணம், இது ஒரு பியூர் சயின்ஸு. கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு விரிவாக தெளிவாக ஒரு ஜாதகம் பார்க்குற அளவுக்கு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, முகூர்த்தத்தில் தப்பாக பண்ணிடுறாங்க. ஒரு ஜாதகத்தில் கூடிய கெட்டதை அந்த முகூர்த்தம் சரி பண்ணணும்னு தான் அந்த முகூர்த்த சாஸ்திரமே வச்சிருக்காங்க. அப்போ முகூர்த்தம் எப்படி பார்க்கறது? அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இதெல்லாம் எதுக்கு பார்க்குறேன்னா உங்களுடைய கர்ம வினைகளை பற்றி தெரிஞ்சுக்குது, எனக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது தவிர நம்ம கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற எல்லா வகுப்புகளும் நடத்துகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறாங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.